ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சுபா வீட்டு சமையலில்
ராகி ஆப்பம் தான் செய்ய போகிறேன். அதை செய்கிறதுக்கு ஒரு கப் பச்சரிசி, ஒரு கப் ராகி, ஒரு கைப்பிடி அளவு உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம் எல்லாத்தையுமே ஒரே பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். அரிசி உளுந்து ஊறின பிறகு கிரைண்டரில் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கிரைண்டரில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றி கிரைண்டரை நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். அது நல்லா காய்ச்சி கூழ் மாதிரி வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற வச்சுட்டேன். இதைத்தான் கப்பி காய்ச்சறதுன்னு சொல்லுவாங்க. ஆற வச்சுருந்த கூழை எடுத்து இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கிற மாவு கூட சேர்த்துக்கிட்டேன். கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கிட்டேன். மாவை நல்லா கலந்த பிறகு மூடி போட்டு ஊற வச்சுட்டேன். இது முந்தின நாள் நைட்டே நான் இதை ரெடி பண்ணிட்டேன். மறுநாள் காலையில் பாருங்கள், நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ ஆப்பச்சட்டியில் ஆப்பம் ஊற்றிக்கிட்டேன். வாவ், பாருங்கள், ஆப்பம் சூப்பராக வந்திருக்குது. நல்ல பஞ்சு போல் அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குது. இந்த ஆப்பத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு கொண்டக்கடலை குருமாவும் நாட்டு சர்க்கரை கலந்த தேங்காய் பாலும் வச்சுருக்கிறேன். நீங்களும் இந்த ஆப்பத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.